ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. சகலம் சாய் கேள்வியும் நானே பதிலும் நானே. பொன்மொழி நூற்றி பதினஞ்சு. உங்களுடைய எண்ணம், செயல், பேச்சு அனைத்திலும் என்னை நினைத்து கொள்ளுங்கள். ஆழமான இதயத்தோடு என்னை காணுங்கள். நானும் உங்களை அதே போல் பார்க்கிறேன். இது மூலிமா பாபா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்மளோட மூச்சு காற்றுல கூட பாபா அப்படிங்கிற அந்த நினைப்பு இருக்கணும் அப்படிங்கிறது மட் அதுதான் சொல்கிறாங்க. நம்ம தூங்கும்போது, முழிக்கும்போது, நம்மளோட மூச்சு காற்றுல கூட பா சாயை மட்டும் நினச்சி இருக்கோம் அப்படின்னா, எண்ணம், பேச்சு, செயல் எல்லாத்துலேயும் பாபா மட்டும் நினச்சி இருந்தோம் அப்படின்னா, கண்டிப்பாக அதே மாதிரியே பாபா நமக்கு வேணுங்கிறத கண்டிப்பாக செய்வார். நான் அதே போல் நமக்கு என்ன தேவையோ, நம்மளோட என்ன நம்மளுக்கு தேவை இருக்குது இல்லைங்கிறத, எது சரி எது தப்பு எது அறிஞ்சு அதுக்கு ஏத்தாப்புல பாபா நமக்கான செயல்பாடுகளை கொண்டு போவார் அப்படிங்கிறது தான் இது மூலியமாக நமக்கு சொல்கிறாங்க. நாளைக்கு வேறு ஒரு அழகான பொன்மொழி மூலியமாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி.